எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி என்பர்களே, உங்களை இந்த ஒரு சிறப்பான பதிவிற்கு வரவேற்கின்றேன். மகர ராசி என்பர்களே, இதுவரை அந்த ஏழரை சனி காலத்திலே ஜென்மச்சனி எல்லாம் கடந்து பாதச்சனியிலே வக்கரம் பெற்று சனி பகவான் மூல திரிகோணம் பெற்று இரண்டாம் இடத்துல தன வருவாயை கூட்டி, அதே சமயத்துல ஒரு ரிவிஷன் போன்று எதிலெல்லாம் கஷ்டப்பட்டோம், யாரெல்லாம் நம்மை நஷ்டப்படுத்தினார் என்று பார்த்து அந்த சிக்கல்களை படிப்படியாக தீர்த்து அந்த சிக்கல்களை எல்லாம் சிதைத்து பொடி பொடியாக்கி வெற்றிக்கான வீறு நடை போட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புத நடையிலே, அந்த நடையிலே மிடுக்கு சேர்க்கக்கூடிய ஒரு வகையில் மேலும் ஒரு சிறப்பு என்ன, ஜூலை பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செவ்வாய் ரிஷப ராசி பெயர்ச்சி. செவ்வாய் மகர ராசியில உங்களுடைய ராசியிலே உச்சம் பெறக்கூடியவர். ஆனால் சனியின் பார்வை பிடியிலே இருந்தார் ஜூலை பன்னிரண்டு வரை. ஆட்சி பெற்றிருந்தாலும் கூட சற்று அப்படி இப்படி சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை செய்தால் சிக்கல் என்றிருந்த நிலை. அதாவது எப்படி என்றால், ஒரு சாதாரண சிறிய கயிற்றின் மீது நடந்தால் கீழே ஆபத்துக்கள் இருக்கிறது. ஆனால் அந்த கயிறு மேல் எப்படி பயந்தே நடக்க வேண்டும், அப்படி ஒரு நடை வேண்டும். வீரமாக நடந்தா சென்றாலும் கூட கீழே சற்று பிசகினாலும் விழுந்து விடக்கூடிய, ஏனென்றால் சனி பகவான் தண்டனை தரக்கூடிய அந்த பார்வை பிடி இருந்தது. அதிலிருந்து விலகி இந்த செவ்வாய் பகவான் குருவோடு குருவோடு எந்த கிரகம் இணைந்தாலும் சிறப்பை தரும். அப்போது வீரத்தின், வெற்றியின் ஆற்றல், ஆற்றலோடு ஒரு எனர்ஜெட்டிக் பெர்ஃபார்மன்ஸ் இவற்றிற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் கிட்டத்தட்ட மீண்டும் அந்த ரிஷப ராசிக்குள் ஒரு எழுநூறு நாட்களுக்கு பின்பு வருகிறது. கிட்டத்தட்ட இரண்டு வருடம். இதற்கு முன்பாக ஆகஸ்ட் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலே இந்த ரிஷப ராசியிலே செவ்வாய் இருந்தது. அப்போது கூட செங்கோல் சுழற்றினார் செவ்வாய். ஆனால் அது ஒரு சில சிறு சிறு பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு வாய்ப்புகளை தந்திருக்குமே தவிர உங்களுடைய ஜென்மச்சனி காலத்திலே முழுவதுமாக உங்களுடைய பிரச்சனைகளை கடந்து வருவதற்கான வாய்ப்புகளை தந்திருக்காது. இப்போது சனி பகவான் கருணை தந்து பூர்வ புண்ணிய பலன்களை அள்ளி தரக்கூடிய நிலையில இப்போது அற்புதத்தை செய்யக்கூடிய நிலையில இருக்கிறார். இந்த நிலை என்பது இந்த குரு மங்களம், குரு பகவானோடு மங்களன் இணைந்து இருக்கக்கூடியது. ஆகையினால் இந்த ஐந்தாம் இடத்திற்கான சிறப்புகள் மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு வரும். கடன் பெற்றிருந்தீர்கள் என்றால் ஒரு நிலத்தை அடகு வைத்தோ அல்லது நிலத்தை விற்க முடியாமல் கஷ்டப்படுகிறீர்கள், அந்த பணம் வருவதிலே தடை, இவற்றிலே ஒரு மாற்றம் என்பது இருக்கும். ஒரு சிறு முயற்சி மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பு. முயற்சிகளிலே எப்போதுமே சாத்வீகம் வேண்டும் என்று இதற்கு முந்தைய பதிவிலே ராகு தரும் சிம்மாசனம் என்ற பதிவிலே உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இருந்தாலும் இப்போது இந்த கயிறு போல் அந்த கயிறு போல் பாதை, அந்த கயிறு மீது நடை என்பது இல்லாமல் இப்போது சற்று அகண்ட விசாலமான ஒரு வழியை உங்களுக்கு திறந்துவிடக்கூடிய இந்த கிரக நிலை. ஆகையினால் இந்த குரு பகவான், ஆனால் ஒரு எதிரியினுடைய குரு என்பவர் தேவகுரு. மகர ராசிக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் இன்பத்தையும் செல்வத்தையும் செழிப்பையும் அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன் அசுரகுரு. அசுரகுரு வீட்டிலே தேவகுரு. இப்போது இந்த கிளாஷ் ஆஃப் டூ டைட்டன்ஸ், மிக பெரும் குருமார்கள் இருவர் மோதிக்கொள்ளும் போது சிக்கல் இருக்குமா? இல்லை. அதிலே சிக்கல்களுக்கு விடையை ஒருவர் மாதிரி ஒருவர் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய நிலையில ஒரு வீரத்தோடு அங்கு இருக்கலாம். என்ன என்றால் இந்த காலகட்டத்தில் புதன் அஷ்டமஸ்தானத்திலே வக்கரம் பெற்று ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய அந்த கவனம், புத்தி தடுமாறாமல் இருக்க வேண்டும். ஆகினால்தான் புதன் பெயர்ச்சிக்கென்று ஒரு பலன்களை தந்திருக்கின்றேன். பெரியவர்களுடைய அட்வைஸ் கேட்க வேண்டும். நல்ல குருமார்களினுடைய அட்வைஸ், அவர்களுடைய அறி உரை அற உரை என்பது உங்களுக்கு சிறப்பை தரும். வீட்டிற்கு இப்போது வெளிநாடுகளிலே இருக்கிறீர்கள், வீட்டிற்கு செல்ல முடியவில்லை என்றால் வீட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏதோ காரணங்களின் காரணமாக வீட்டிலிருந்து தள்ளி இருக்கிறீர்கள் என்றால் அந்த வீடு இப்போது உங்கள் வசப்படும். முயற்சி, மிகப்பெரிய முயற்சி எல்லாம் தேவையில்லை. சிறிய முயற்சியிலே சீரிய சிந்தனையின் காரணமாக சிறப்புகள் வந்துவிடும். உங்களை கண்டால் அஞ்சக்கூடிய சூழ்நிலையை கிரகங்கள் அமைத்துவிடும். எதிரிகளை நீங்கள் சென்று அழித்தால்தான் சிக்கல். ஆனால் எதிரிகள் அழிப்பதற்கு அழிவதற்கு ஏதோ ஒரு அவதார ரூபத்திலே இறைவன் உங்களுக்கு பலரை அனுப்பி தருவார். உங்களுடைய கட்டுப்பாடு என்பது, உங்களுடைய நிதானம் என்பது, பொறுமை என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றியை இப்போது உங்களுக்கு தந்துவிடக்கூடிய அமைப்பு. தொழில் லாபமே இல்லை என்று இருந்தவர்களுக்கு இப்போது லாபம். இந்த குருமங்கள பார்வை என்பது உங்களுடைய பதினோராம் இடத்திலே அற்புதமாக இருக்கிறது. விற்காத வில்லங்க நிலங்கள் கூட விற்று பணமாக கூடிய அமைப்பு. நிலம் சார்ந்த விஷயங்களிலே வம்பு வழக்கு இருக்கிறது என்றால் நீங்கள் நினைத்தபடி அதை செங்கோல் சுழற்றி வெற்றிக்கான வழிகளை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை ஏற்படுத்தி தரும். அது மட்டுமல்ல, அந்நிய நில பேரங்கள், அதாவது இது கிடைக்குமா என்று கூட யோசிக்க முடியாத ஒரு நிலையில திடீரென்று மிகப்பெரிய ஒரு சொத்து உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளை இது தரும். அதனால்தான் திடீர் யோகம், நில யோகம் என்று சொல்லக்கூடிய காரணம் என்னவென்றால் நிச்சயமாக இது கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களாக இருக்கும். ராகு மூன்றாம் இடத்திலே முயற்சி ஸ்தானத்திலே உத்திரட்டாதியிலே மிக அற்புதம். அதே போல் மிக விரைவிலேயே இந்த அக்டோபர் மாதத்தில் சனி பகவானும் ராகுவினுடைய நட்சத்திரத்திலே சதயச்சனியாக பயணப்படும் போது சிறப்பு. ஆனால் நான் இங்கு சொல்வது செங்கோல் சுழற்றக்கூடிய செவ்வாய் எழுநூறு நாட்களுக்கு பின்பு செவ்வாய் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரண்டு வருடங்கள் இரண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பின்பாக இப்போது குரு குரு இந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றில் கூட குரு செவ்வாய் இணைவு சில நாட்களுக்கு மட்டும்தான் ரிஷபத்திலே இருந்தது. ஆகையினால் ஒரு மெல்லிய பயனை அந்த நேரத்திலே ஆதாயமாக நீங்கள் சம்பாதித்திருக்க முடியும். அதனால் அதிலே வெற்றி என்பது உங்களுக்கு நிச்சயமாக அமையக்கூடிய காலம் அந்த காலத்திலே இருந்திருக்கும். மெல்லிய, அதாவது ஒரு லைட், அதாவது கோடி வராமல் லட்சம் வந்திருக்கும், லட்சம் வரும் என்ற இடத்துல ஒரு சில ஆயிரம் வந்திருக்கும். ஆனால் இப்போது வருமானம் அது லாபமாக மாறக்கூடிய, அதுவும் மிக ஆழ்ந்த ஒரு விஷயத்திலே, அதாவது எதில் ஆழ்ந்து ஒரு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுல குறிப்பாக அந்த நிலம், ரியல் எஸ்டேட், உங்களுடைய இல்லம் வாங்குவது, வீடு வாங்குவது, வீடு விற்பது, நிலம் வாங்குவது, நிலம் விற்பது, பிளாட், மனை என்று மண் சார்ந்த விஷயம், தங்கம் வாங்கி விற்பது, தங்கத்தை வாங்கி குவிக்க லாபங்கள் அமையும். அதனால்தான் இப்போது பொதுவாகவே தங்கத்தின் விலை குறைந்திருக்கக்கூடிய அமைப்பு கூட இருக்கிறது. இந்த நேரத்தில் தங்கம் வாங்கக்கூடிய முயற்சி என்றால் அது நிச்சயமாக லாபத்தை தரும், செழிப்பை தரும். முக்கியமாக என்ன, சொத்து வாங்கினீர்கள், கடனிலே வாங்கினீர்கள் என்றால் காலம் முழுக்க கடன் கட்டி கடனிலே வட்டியிலே பொருள் அல்லது பணம் அழியக்கூடிய அந்த சூழ்நிலை இல்லாமல் செழிப்பு ஏற்படும், திடீர் லாபம் என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, ஆங்கிலத்திலே ஒரு வார்த்தை சொல்வார்கள், அபண்டன்ஸ் செரண்டிபிட்டி. சேரன் தீவு என்றால் என்ன? செழிப்பு, மிதமிஞ்சிய தங்கம், மிதமிஞ்சிய விஷயம் எல்லாம் இருக்கும் என்பார்கள். சிலர் சொல்வீர்கள், அப்படி ஒன்றும் இல்லை, மிக சாதாரணமாகத்தானே இருக்கிறோம் என்று. அப்படி இல்லை, நூறு இருநூறு என்று இருக்கக்கூடிய இடத்திலே இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தன லாபத்திற்கு மாறுவீர்கள். ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் என்பவர்கள் பத்து நூறு என்று மாற்றம். சைபர் கூடிக்கொண்டே செல்லும், எண்களுக்கு பின் மதிப்பு கூடும். சைபருக்கு மதிப்பில்லை என்று நினைப்பவர்களுக்குத்தான் மதிப்பில்லை. அதே போல் நூறு ஆயிரத்தில இருந்தவர்கள் லட்சம் பத்து லட்சம் என்று மாற, லட்சம் பத்து லட்சம் என்று இருந்தவர்களுக்கு கோடி பத்து கோடி என்று மாற, அந்த கோடி என்று இருந்தவர்கள் ஆங்கிலத்திலே சொல்ல மில்லியன் ட்ரில்லியன் என்று, பில்லியன் ட்ரில்லியன் என்று பேசக்கூடிய மாறக்கூடிய அமைப்பை தரும். இந்த குரு மங்களம் உங்களுடைய சுய ஜாதகத்திலே குருவும் செவ்வாயும் சரியாக இல்லை என்றாலும் கூட இந்த இடத்துல ஐந்தாம் இடத்துல குருமங்கலம் என்பது அற்புதத்தை தரும். மேலும் காதல் விஷயத்திலே இப்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். காதல் திருமணம் என்றால் நிச்சயம் நடக்கும், லாபமாக இருக்கும், வாழ்நாள் முழுவதும் செழிப்பை தரும். அதே சமயத்துல காய்ந்த மாடு கம்பியிலே பூந்தது போல் ரிஷப ராசிக்குள் செவ்வாய் குரு இருக்கும்போது காதலிலே ஏதேனும் நீங்கள் ஏதேனும் உணரலாம், ஏதேனும் அனுபவிக்கலாம் என்று நினைத்து ஏதேனும் தவறான கண்ணோட்டம் அல்லது ஏதேனும் ஒரு தவறான சிந்தனையிலே அந்த என்ஜாய்மெண்ட்ஸ், அந்த தேவையற்ற அனுபவிப்பு, அதாவது ஒரு தேவை என்று இல்லாமல் தேவையில்லாத விஷயத்திலே ஈடுபட்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு பெயர் புகழுக்கும் உங்களுடைய வருமானத்திலே நஷ்டத்தை தந்துவிடும். கவனம். மாணவர்கள் இப்போது எந்த அளவிற்கு உழைக்கிறீர்களோ, எந்த அளவிற்கு குருவினுடைய துணையோடு உழைக்கிறீர்களோ, இதை அண்டர்லைன் செய்து கொள்ளுங்கள், குருவினுடைய துணையோடு உழைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு மிகப்பெரிய உயரத்தை அடையலாம். ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் அல்லது இருக்கக்கூடிய நிலையிலேயே இருக்கக்கூடிய பதவி மிகப்பெரிய அந்தஸ்துக்கு வர வேண்டும் என்றால் கல்வியின் மூலமாக மிகப்பெரிய தன லாபத்தை பெறுவதற்கான வழியை இந்த கிரக நிலைகள் தருகிறது. அடகு வைத்த தங்கம் வீட்டிற்கு வரும். அடகு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாகனங்களை உங்களுடைய சொத்துக்களாக மாற்றி சந்தோஷமாக பயன்படுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்தலாம். தொழில்நுட்பத்தின் மூலமாக மிகப்பெரிய உயர்வை பெறலாம். ஆனால் எதிலுமே ஓவர் இன்டெலிஜென்ஸ் என்பது கூடாது. ஓவர் இன்டெலிஜென்ஸ் என்றால் என்ன? உணவு தேவை. அதிகமாக சாப்பிட்டால், குறிப்பிட்ட அளவிற்கு அதிகமாக எதை சாப்பிட்டாலும் உணவே மருந்து என்பது உணவே விஷம் என்று மாறிவிடும். ஆகையினால் ஓவர் இன்டெலிஜென்ஸ். காதல் வாழ்க்கையை நடத்தும், அதே சமயத்திலே தேவையற்ற காதல் வாழ்க்கையை நாசப்படுத்தும். மிக பெரிய உயரத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் உங்களுடைய தொழில் வளர்ச்சி, நிலம் சார்ந்த விஷயத்திலே ஏதேனும் ஒரு சிறிய முதலீடாவது செய்வது என்பது இந்த காலத்துல வருங்காலத்தில் மிகப்பெரிய தனலாபத்தை உங்களுக்கு நிச்சயம் தரும். மாணவர்கள் நேரத்தை விரயம் செய்யாதீர்கள். ஏதோ ஒன்றை புதிதாக கற்க வேண்டும் என்ற முயற்சி, மடைமாற்று முயற்சி மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமில்ல, உங்களுடைய நான்காம் இடத்திற்கு அதிபதி ஐந்தாம் இடத்தில், உங்களுடைய பதினோராம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்தில், பூர்வ புண்ணிய பலன்களின் நற்பலன்களை அற்புதமாக அள்ளித்தரக்கூடிய ஆற்றலை இப்போது இந்த குருவோடு இணைந்திருக்கக்கூடிய செவ்வாய் தருவார். ஆகையினால் வெற்றி. அதே சமயத்துல குழந்தைகளிடம், காதலர்களிடம் பேசும்போது கனிவு, பணிவோடு, அன்போடு பேசுங்கள். அவர்களுக்கு எந்த விதமான மன வருத்தமும் ஏற்படாத நிலையிலே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய அன்பானவர்களோடு அவர்களுடைய உடல் நலத்தின் மீது கூடுதல் அக்கறை, பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டிய காலம். ஆகையினால் காதல், கல்வி, பூர்வ புண்ணியம் இவற்றை பிளஸ், அதாவது ஏற்றம் தருவதாக மாற்றிக்கொள்வதற்கு மிக அற்புதமான கிரக நிலைகளாக இருக்கிறது. இந்த இணைவு என்பது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, அதாவது ஒரு மண்டலம் அற்புதத்தை செய்யக்கூடிய குருமங்கள யோகம் மகர ராசியை நில யோகமாக தந்து மிகப்பெரிய உயரத்திற்கு நிலத்தில் விதைத்த பணம் என்பது பன்மடங்காக பெருகி லாபத்தை தரும். ஆகையினால் செவ்வாய் செங்கோல் சுழற்றும். இப்போது வெற்றிக்கான வழிகளை நேர்மையின் வழியிலே ஆற்றலோடு பெறுவதற்கான அமைப்புகளை இது ஏற்படுத்தும். எதிரிகள் தானாகவே அப்படியே காணாமல் போகக்கூடிய சூழ்நிலையை இந்த கிரகநிலை தருகிறது. ஆகையினால் முயற்சி எடுங்கள், வெற்றி பெறுங்கள்.
சிறிய முயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரும். நிலை தடுமாறாமல் நல்ல ஆலோசனை பெற்று சிறப்பாக செயல்படும் போது மிகப்பெரிய தனலாபத்தை நிலயோகத்தின் வழியாக மகர ராசி அன்பர்கள் நிச்சயமாக பெற முடியும். எனது அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் அன்பான ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகின்றேன். தொடர்ந்து உங்களுக்காக வேத ஜோதிடத்தின் கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை அள்ளி தந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புத வாய்ப்பை வழங்கி கொண்டிருக்கும் எனது அன்பு நேயர்களே, நன்றி.